Hello viewers, welcome back to my channel Shreeja Ulagam. இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவெடுத்து மெஷர்மெண்ட் எழுதி வச்சுருக்கோம். அதை எப்படி வந்து கிளாத்தில் வந்து கட் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது எப்படி அளவெடுத்துங்கிறது ஏற்கனவே நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. அதனோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். இது எப்படி மார்க் பண்ணுங்கிறத சொல்லித்தரேன். இதுக்கு நான் 1 மீட்டர் கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது சிங்கிள் ப்ளவுஸ் தான். இப்போ இந்த அளவை வந்து ப்ளவுஸில் எப்படி மார்க் பண்ணலாங்கிறத சொல்கிறேன். இது சிங்கிள் ப்ளவுஸுங்கிறதால கீழே மடித்து தைக்க 1.5 இன்ச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி 1.5 இன்ச்சு வந்து தையலுக்கான அளவு, சரிங்களா? இதுக்கு மேலே வந்து நீங்கள் ப்ளவுஸோட லென்த்தாக எடுத்துருக்கீங்க இல்லைங்களா, 14.5 இன்ச்சு. அந்த 14.5 இன்ச்சை ப்ளவுஸோட லென்த்தாக நீங்கள் வைக்கணும். அந்த 14.5 இன்ச்சுங்கிறது ரெடி அளவு. அந்த ரெடி அளவை இப்போ மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுக்கு மேலே இந்த ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணி அதையும் ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த ஷோல்டர் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். இந்த ஷோல்டர் வந்து நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோம்னா 5.5 இன்ச்சு. அந்த 5.5 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இந்த ஆர்ம் ஹோல் லென்த் இருக்கு இல்லைங்களா, ஆர்ம் ஹோல் லென்த் 6.75 இன்ச்சு. அந்த 6.75 இன்ச்சை நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். நம்ம துணியோட ரைட் சைடில் வச்சு நம்ம அளவு எடுத்தோம். அதனால் நீங்கள் வந்து இந்த தையலுக்கான அளவோடு சேர்த்து எடுக்கக்கூடாது, இதில் இருந்து தான் எடுக்கணும். அந்த 6.75 இன்ச்சை இப்போ மார்க் பண்ணலாம். இதுக்கு மேலே நம்ம ஸ்லீவ் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த தையலுக்கான அளவு 1.5 இன்ச்சு, அதை மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே தான் நீங்கள் அந்த தையலுக்கான அளவு விடணும். இப்போ இது ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த 5.5 இன்ச்சும் இங்கே கரெக்டாக வருதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதை ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது இந்த எல் ஷேப் இருக்கு இல்லைங்களா, இங்கேருந்து 1.25 இன்ச் வச்சு ஆர்ம் ஹோல் ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கலாம். செஸ்ட் ரவுண்ட் வந்து 37 இன்ச்சு. அதை வந்து 4ஆல் டிவைடட் பண்ணும்போது ஒரு பக்கத்துக்கு 9.25 இன்ச்சு வருது. அதை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம்.
மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டரில் பாதியிலேருந்து நம்ம அப்படியே ஆம்ஹோல் ரவுண்டு வரைவோம். அது எப்படி வரையணுங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி மடித்து இதனோட சென்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், வரைகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு இந்த 3 கோடும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு இது மாதிரி ஒரு கர்வ் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஹிப் ரவுண்டு வந்து போட போகிறோம். இவங்களோட ஹிப் ரவுண்ட் வந்து 32 இன்ச்சு. ஹிப் ரவுண்ட் வந்து 32 இன்ச்சு. அதை வந்து 4ஆல் டிவைடட் பண்ணணும். அதை 4ஆல் டிவைடட் பண்ணோம்னா 8 இன்ச்சு வரும் ஒரு பக்கத்துக்கு. அந்த 8 இன்ச்சை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு 1.5 இன்ச்சு. இந்த பேக்கில் டாட் பிடிப்போம் இல்லைங்களா ரெண்டு பக்கத்துக்கும், அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு. இப்போ இதையும் கோடு போட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து கழுத்து வரைய போகிறோம். கழுத்து வந்து இந்த சுற்றளவு, இந்த கழுத்து சுற்றளவு எவ்வளோன்னா 3 இன்ச்சு. அந்த 3 இன்ச்சு நம்ம இங்கே வச்சுக்கலாம். 3 இன்ச்சு மார்க் பண்ணதுக்கப்புறம் இதனோட லென்த் வந்து 6.5 இன்ச்சு. அந்த 6.5 இன்ச்சு ரெடி அளவுங்கிறத நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அதே போல் இங்கேயும் 3 இன்ச்சு. இந்த 6 இன்ச்சு வந்து ரெடி அளவு சரிங்களா. இதுக்கு உள்ள 6 இன்ச்சு நம்ம தையலுக்கான அளவாக விடணும். 6 இன்ச்சு தையலுக்கான அளவாக விடணும். அதே மாதிரி இங்கே ஷோல்டர் வந்து பிடிச்சி தச்சிருப்போம் இல்லைங்களா, அதுக்கு 1/2 இன்ச்சு விடணும். இப்போ இதிலிருந்து தான் இதில் நம்ம கர்வ் வரையணும். இந்த நம்ம எடுத்தது ரெடி அளவுன்றதுனால எல்லாத்துக்குமே தையலுக்கான அளவு வந்து விட்டுருக்கணும். இவங்களோடது சாதாரண you neckline தான், அதை அப்படியே வரைஞ்சிக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணும்போது இதில் தான் கட் பண்ணணும். நம்ம இந்த கழுத்துக்கு வந்து மார்க் பண்ணிட்டோம். அடுத்து இது இந்த கை வந்து நம்ம இந்த ஷோல்டருக்கு தையலுக்கான விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த கை ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம தையலுக்கான அளவு விடணும். அந்த தையலுக்கான அளவு இந்த ஷோல்டரில் 1/2 இன்ச்சு சரிங்களா. நீங்கள் 1/2 இன்ச்சுனா இல்லை 1/4 இன்ச்சுனா உங்களுக்கு தையலுக்கான அளவு எவ்வளோ தப்பீங்களோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. இங்கேருந்து இதை பாதி வரைக்கும் கோடு போட்டுக்கோங்க.
கோடு போட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி கர்வ் வரைஞ்சிக்கோங்க. இந்த ரவுண்ட் வந்து இருக்கட்டும், ஏன்னா இது வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் கைக்குழி வெட்டுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து இது யூஸ் ஆகும். இப்போ கை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு தையலுக்கான அளவோடு சேர்த்து ரவுண்ட் பண்ணிட்டோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பேக் பீஸை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை மடித்து ஒரு we cut பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ரெடி அளவுலேயும் ஒரு we cut பண்ணி வச்சுக்கோங்க. தைக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுங்கிறத பார்க்கலாம். இந்த பேக் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு கை மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச் வந்து நான் விட்டுருக்கேன். அதை வந்து கோடு போட்டுக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டுக்கோங்க. இந்த பிசர் எல்லாத்தையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இந்த ஸ்லீவோட லென்த் எவ்வளோன்னு பார்க்கணும். நம்ம ஸ்லீவோட லென்த் வந்து 7.75 இன்ச் எடுத்திருந்தோம். அதை வந்து இங்கே வச்சுக்கலாம். இந்த 7.75 இன்ச்சுங்கிறது ரெடி அளவு, அதை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதை ஒரு கோடு போட்டுக்கலாம். அதுக்கு மேலே ஸ்லீவையும் இந்த பாடி பீஸையும் ஜாயின் பண்ண முடியுங்களா, அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்கான அளவு, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த சுற்றளவு பார்க்கணும். இது வந்து அவங்களோட கை சுற்றளவு வந்து 6 இன்ச்சு, ஒரு பக்கத்துக்கு 6 இன்ச்சு சரிங்களா. அதை வந்து ரெண்டாக எடுக்கும்போது 12 இன்ச்சு. நம்மளுக்கு ஒரு பக்கத்து அளவு கணக்கு தான் வேணும். அந்த 6 இன்ச்சு வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அந்த 6 இன்ச்சுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு 1.5 இன்ச்சு. இது ஷார்ட் ஹேண்டுன்றதுனால இந்த 6 இன்ச் கூட 1 இன்ச்சு கூட்டி நம்ம இந்த மைனஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஆம் ஹோல் ரவுண்டில் இது கை வந்து உட்கார்ற மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம மைனஸ் பண்ணுவோம். அதனோட அளவு வந்து இதில் கனெக்ட் பண்ணலாம். இந்த 6 இன்ச்சுங்கிறத இங்கே 1 இன்ச்சு கூட்டி 7 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இந்த தையலுக்கான அளவுலேருந்து 3 இன்ச்சு வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். ஷார்ட் ஹேண்டுன்றதுனால 3 இன்ச்சு மைனஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இங்கேருந்து இந்த ரெடி அளவுக்கு ஒரு கர்வ் ஒன்று போட்டுக்கலாம். ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு இது போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கர்வ் போட்டுக்கலாம். இங்கேருந்து ஒரு 1.25 இன்ச்சு இல்லை 1.5 இன்ச் வரைக்கும் ஆரம்பிச்சுக்கலாம். அங்கேருந்து ஒரு கர்வ் போட்டாச்சுங்களா. இங்கேருந்து 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவு எடுத்துக்கலாம். இப்போது இது ரெண்டுத்தையும் கோடு போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம கை வந்து மார்க் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இதெல்லாம் இந்த தையலுக்கான அளவை விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த 1 இன்ச்சில் இப்படி மடித்து இப்படி ஒரு we cut பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கை மடித்து தைக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த ரெடி அளவில் ஒரு we cut பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் இந்த ஷோல்டரோட ஜாயின் பண்ணும்போது சென்டர் தெரியணுன்றதுக்காக இதையும் ஒரு we cut பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ப்ளவுஸ் பீஸை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு பக்கத்துக்கு கைக்குழி வெட்டிடலாம். இந்த we mark பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிடுங்க. அடுத்து இங்கே we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா தையலுக்கான அளவு, அங்கேருந்து ஒரு 1.25 இன்ச்சு மார்க் பண்ணி இப்படி ஒரு கர்வ் போட்டுடலாம். இந்த அரை இன்ச்சிலேருந்து இப்படி போகணும், அந்த வி போட்டிருக்கோம் இல்லைங்களா அது வரைக்கும். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கைக்குழி வந்து எல்லா ப்ளவுஸுக்குமே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஆம்ஹோல் ரவுண்டாண்ட சுருக்கம் வராமல் இருக்கும். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இது ஃப்ரண்ட்டோட ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு எக்ஸ் சிம்பிள் போட்டு வச்சுக்கலாம். அடுத்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து மார்க் பண்ணலாம். ஃப்ரண்ட் பீஸை இந்த மாதிரி பிரித்து வச்சுட்டு நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த பேக் பீஸு, இதை அதுக்கு மேலே வச்சு ஒரு ட்ரேஸ் ஒன்று வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரண்ட் பீஸ் வந்து மார்க் பண்ண ஈஸியாக இருக்கும். இந்த பேக் பீஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃப்ரண்ட் பீஸை வந்து ட்ரேஸ் பண்ணணும். சைடு வந்து ஸ்லாண்டிங்காக இருந்தாலும் நீங்கள் ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கோங்க. இப்போது இது வந்து தையலுக்கான அளவுங்களா, அந்த ரெடி அளவு எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கான அளவு நம்மளுக்கு தெரியணும். அதே மாதிரி இந்த இடம் இந்த ஷோல்டர் எவ்வளோ எந்த அளவுக்கு பிடிப்பாங்கிறதையும் இந்த மாதிரி கோடு போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இது கைக்குழி வெட்டுறது. இந்த இடத்துல ஒரு சென்டர் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு இதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இங்கே வந்து நம்ம கைக்குழி கட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பேக் பீஸில் போட்ட மாதிரி இங்கேயும் ஒரு எல் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி எல் ஷேப்பில் போட்டுட்டு இங்கே மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இந்த அளவு இப்படி கர்வ் வரைகிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இது போல் உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதிலேருந்து அப்படியே கர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம கைக்குழி வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த ரெடி அளவை மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து நம்ம ஃப்ரண்ட்டு கிராஸ் வந்து அளக்க போகிறோம். நம்ம ஃப்ரண்ட்டு கிராஸ் லென்த் வந்து 13 இன்ச்சு எடுத்திருந்தோம். அது வந்து ரெடி அளவுலேருந்து எடுத்திருந்தோம். அதனால் இங்கே ரெடி அளவில் வச்சு தான் நீங்கள் அந்த 13 இன்ச்சை வந்து மார்க் பண்ணணும். இது போல் அந்த 13 இன்ச்சை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 13 இன்ச்சுங்கிறது தையலுக்கும் சேர்த்து தான் நம்ம அதை எடுக்கும்போது எடுத்திருப்போம். இது போல் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை ஒரு கோடு போட்டுடலாம். அடுத்து வந்து இதுக்கு வந்து நம்ம டாட் எடுக்க போகிறோம். இந்த டாட் எடுக்கிறதுல மட்டும் உங்களோட அளவு ப்ளவுஸை நேரடியாக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்குன்னு மெஷர்மெண்ட் எடுத்து வச்சு நீங்கள் எடுக்க தேவையில்லை. இந்த டாட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நெக் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி அளவுலேருந்து ஃப்ரண்ட் நெக்கோட லென்த்து 6.75 இன்ச்சு எடுத்திருந்தோம். அதே போலவே இங்கேயும் அந்த 6.75 இன்ச்சு மார்க் பண்ண போகிறோம். இப்போ இதுலேருந்து எல் ஷேப் வரைய போகிறோம். அந்த மாதிரி எல் ஷேப் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கர்வ் வரைகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வரைஞ்சிட்டு நம்ம இது வந்து ரெடி அளவாக எடுத்திருந்தோம் இல்லைங்களா, இந்த 6.75 இன்ச்சு வந்து ரெடி அளவு. இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கான அளவாக மேலே எடுத்துக்கணும். இந்த கழுத்துக்கு மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா ஷோல்டருக்கு ஆல்ரெடி நம்ம தையலுக்கான அளவு கொடுத்துட்டோம். இப்போ இங்கே ஒரு கோடு போட்டு இங்கேருந்து நம்ம அந்த கர்வ் வரைஞ்சிக்கலாம். இது போல் வரைஞ்சிட்டு நம்ம ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்காக இங்கே அரை இன்ச்சு வந்து மடிச்சு தைச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த அரை இன்ச்சையும் இது கூட நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம்.
இங்கே ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்காக அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ அதையும் ஒரு கோடு போட்டுடலாம். இந்த மாதிரி கோடு போட்டதுக்கப்புறம் நீங்கள் கழுத்து எந்த கழுத்து வச்சிங்களோ அதை வந்து இந்த அரை இன்ச்சுக்கு இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த டாட் வந்து அளந்துக்கலாம். இது வந்து ரெடி அளவு. நம்ம டாட் எடுக்கும்போது இந்த கோட்டில் தான் டாட் எடுக்கணும். டாட்டுக்கான அளவுகள்லாம் அளக்கணும். இந்த இடத்துல யாக்பட்டி ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அங்கேருந்து இது வரைக்கும் எவ்வளோ அளவு இருக்குன்னு பார்க்கணும். 3.5 இன்ச்சு இருக்குது. அந்த 3.5 இன்ச்சை நம்ம இங்கேருந்து மார்க் பண்ணணும். அது எப்படி மார்க் பண்ணணும்னா, இந்த ஊக்குப்பட்டி இருக்குது இல்லைங்களா, இங்கேருந்து இந்த ஃப்ரண்ட் பீஸோட அளவு இதை இப்படி வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. 4 இன்ச்சு இருக்குது. அந்த 4 இன்ச்சை இந்த ரெடி அளவில் வச்சு மார்க் பண்ணணும். இந்த ரெடி அளவில் வச்சு அந்த 4 இன்ச்சை மார்க் பண்ணுங்கள். இது மார்க் பண்ணதுக்கப்புறமா இங்கேருந்து நம்ம இந்த ஊக்குப்பட்டி பக்கமாக ஒரு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சும், இந்த யாக்பட்டியே இந்த ஃப்ரண்ட் பீஸோடு ஜாயின் பண்ணும்போது அதுக்கு ஒரு அரை இன்ச்சு தேவைப்படும், அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து நம்ம 3.5 இன்ச்சு அளந்தோம் இல்லைங்களா, அதை மார்க் பண்ணணும். இந்த மூணாவது கோட்டிலேருந்து 3.5 இன்ச்சை நீங்கள் மார்க் பண்ணணும். இது போல் மார்க் பண்ணிவிட்டு இப்போது மெயின் டாட்டோட முதல் கோடு வந்து நம்ம போட்டாச்சு. இதுக்கு அடுத்துல தான் நம்ம அந்த டாட்டுக்கு இடையே இருக்க அளவு வந்து எவ்வளோன்னு சொல்லி அளக்கணும். இப்படி உள்ளே இருக்கிற துணியை வெளியே எடுத்துட்டு இது வரைக்கும் இருக்குது, இவங்க உள்ளே வந்து தச்சிருக்காங்க, அந்த துணியை வந்து அளக்க போகிறோம். அவங்க உள்ள வரைக்கும் எவ்வளோ துணி வச்சுருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். 1 இன்ச்சுக்கு வந்து உள்ளே துணி விட்டுருக்காங்க. அந்த 1 இன்ச்சை வந்து நம்ம இங்கேருந்து அளக்க போகிறோம். இது மாதிரி மொதல் கோடு போட்டுட்டு அதுக்கு அந்த பக்கமாக இன்னொரு 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். இதனோட ஹைட் எவ்வளோன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி அவங்க பிடிச்சி முடிச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து இங்கே கீழே இது வரைக்கும் 3.5 இன்ச்சு இருக்குது. அந்த 3.5 இன்ச்சை இதில் வச்சு மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு கோடு போடலாம். இதுதான் நம்மளோட மெயின் டாட்டு. இந்த டாட் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணணும். அடுத்து தான் மற்ற ரெண்டு டாட்டையும் மார்க் பண்ணணும். இதை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு போட்டுடலாம்.
இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு டாட்டையும் மார்க் பண்ணுவோம். இந்த மெயின் டாட்லேருந்து இந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தப்பம் இல்லைங்களா, அந்த டாட் வரைக்கும் இருக்கிற இடையே இருக்க தூரம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்துக்கணும். இதுக்கு ரெண்டுத்துக்கும் இடையே இருக்க தூரம் வந்து 1.75 இன்ச்சு. அந்த 1.75 இன்ச்சு இந்த பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். இந்த டாட் எப்படி இந்த பக்கம் வைக்கணும்னு கண்டுபிடிக்கணும்னா, இங்கே இருக்கு இல்லைங்களா இந்த ஊக்குப்பட்டி பக்கம் வர டாட்டு, அதை இப்படி ரெடி அளவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த டாட் எங்கே மார்க் பண்ணியிருக்காங்களோ அங்கே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இதிலேருந்து இது வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்து இந்த ஆம்ஹோல் ரவுண்டாண்ட வர டாட்டை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு தெரியலனா நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த தச்சிருக்காங்க இல்லைங்களா, அதில் கரெக்டாக இப்படி வச்சுட்டு உங்கள் டேப் இப்படி ரவுண்டாக சுற்றிட்டே வந்தீங்கன்னா தெரியும் எங்கே தச்சிருக்காங்கன்னு. 5.5 இன்ச்சில் வருது. அந்த 5.5 இன்ச்சு அதே மாதிரி அந்த ரெடி அளவில் வச்சு அந்த 5.5 இன்ச்சு பாருங்கள், இங்கே வருது. அதை மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து தான் நம்ம அந்த மூணாவது டாட்டை ஆம்ஹோல் டாட்டை வந்து கண்டுபிடிக்கணும். இந்த மெயின் டாட் இருக்குது இல்லைங்களா, இங்கேருந்து இது வரைக்கும் எவ்வளோ அளவு இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். 1.5 இன்ச்சு இருக்குது. அந்த 1.5 இன்ச்சை இந்த பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் மார்க் பண்ணதுக்கப்புறம் இங்கேருந்து இதோட அளவு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அதாவது இந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிற இடத்துல இருந்து இதனோட இந்த ஆம்ஹோல் ரவுண்டோட வர டாட்டும் எவ்வளோ அளவு இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். 1.75 இன்ச்சு இருக்குது. இங்கேருந்து அந்த 1.75 இன்ச்சை மார்க் பண்ணுங்கள். இப்படி மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து அந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக அந்த லைன் வந்து எங்கே இருக்குன்னு தெரியும். இப்போ டாட் வந்துருச்சுங்களா, இதிலேருந்து இது வரைக்கும் ஒரு கோடு போடணும். அடுத்து இந்த சைடு இந்த ரெடி அளவு எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரண்ட் பீஸும் இந்த யாக் பட்டி ஜாயின் பண்ண இடம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சு கீழே அந்த யாக் பட்டி தச்சிருப்பாங்க, அது வரைக்கும் ஒரு ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு இந்த யாக் பட்டியை ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு விட்டுக்கோங்க. இப்போது இதிலேருந்து இந்த கோட்டுக்கும் இதிலேருந்து இந்த கோட்டுக்கும் நம்ம கோடு போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டோம் ஃப்ரண்ட் பீஸு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் இங்கே கட் பண்ணும்போது அந்த கைக்குழியோடு சேர்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போது இதனோட ட்ரேஸ் வந்து அந்த பக்கம் தெரிஞ்சால் தான் நம்மளால் தைக்க முடியும் இல்லைங்களா? அதனால் இங்கே சின்ன சின்னதாக ஒரு we cut பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த பக்கம் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மடித்து சென்டரில் ஒரு we cut பண்ணிவிட்டு அதை அப்படியே மடித்து இந்த 1 இன்ச்சுக்கு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்தையும் இது போல் we cut பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இங்கே இந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிற இடத்துலையும் ஒரு we cut பண்ணிக்கோங்க. அதே போல் இங்கே ஆம் ஹோல் ரவுண்டாண்டையும் ஒரு we cut பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பாயிண்ட் எல்லாம் அந்த பக்கம் தெரியணுன்றதுக்காக ஷார்ப்பாக ஏதாவது ஒரு பொருள் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி அதனோட பாயிண்ட்டை அந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. இப்போ இந்த பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பாயிண்ட் நம்மளுக்கு தெரியறது. அதை வந்து இது போல் குட்டி குட்டியாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை கோடு போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் கோடு போட்டாச்சு. ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம யாக் பட்டி எப்படி மார்க் பண்ணுங்கிறத சொல்கிறேன். இப்போ யாக் பட்டி மார்க் பண்ணிக்கலாம். யாக் பட்டிக்கு இங்கே லைனிங் வச்சு நம்ம திருப்பி அடிக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம கை மேலே தூக்கும்போது ப்ளவுஸும் வந்து எலும்பாமல் இருக்கும், மேலே எலும்பாமல் இருக்கும். இப்போ நான் நல்ல கிளாத்தை மட்டும் கட் பண்ணிக்கிறேன். இதே கலர்லேயே இருந்தாலும் நீங்கள் லைனிங் வச்சுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கிளாத் இருந்தாலும் லைனிங் வச்சுக்கோங்க. கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு மடிச்சு தைக்கிறதுக்காக விடுறேன். இந்த லைனிங்கோட சேர்த்து மடிப்போம் இல்லைங்களா, அதனால் அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அதை ஒரு கோடு போட்டுக்கலாம். நம்ம யாக் பட்டியோட இந்த சுற்றளவு எடுத்திருந்தோம் இல்லைங்களா, அது வந்து 8 இன்ச்சு. அந்த 8 இன்ச்சை இங்கே நம்ம கீழே மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரண்ட் பீஸில் ஊக்குப்பட்டி ஐப்பட்டி வரும் இல்லைங்களா, அரை இன்ச்சு வந்து விடணும். இந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்காக இங்கேருந்து அந்த 8 இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம்.
8 இன்ச்சு ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு பக்கத்தில் 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவு. 1.5 இன்ச்சுங்கிறத நீங்கள் 2 இன்ச்சாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா பட்டிங்கிறதுனால நம்ம ஃப்ரண்ட் பீஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கூட மீதி இருந்தால் கட் பண்ணி விட்டுக்கலாம். அதனால தான். அடுத்து வந்து இதனோட உயரம், இந்த பட்டியோட லென்த் வந்து 3 இன்ச்சு சொல்லியிருந்தேன். அந்த 3 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அது போக அதுக்கு மேலே வந்து இந்த ஃப்ரண்ட் பீஸோட ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்கான 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளுக்கு மெயின் அளவுகள் யாக்பட்டியில். அடுத்து எதாவது அளவு வேணுன்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸ்லேயே எடுத்துக்கலாம். இங்கேருந்து இந்த மெயின் டாட் பிடிச்சோம் இல்லைங்களா, அதனோட அளவு எவ்வளோன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. 3.5 இன்ச்சு. அந்த 3.5 இன்ச்சை இந்த மாதிரி ரெடி அளவில் வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த மெயின் டாட் பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து இது வரைக்கும் எவ்வளோ அளவுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். 2.75 இன்ச் இருக்குது. அந்த 2.75 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணணும். இங்கே. அடுத்து இதனோட ஹைட்டு, இந்த ரெடி அளவு இருக்கு இல்லைங்களா, இதனோட ஹைட்டு 3 இன்ச்சு இருக்குது. அந்த 3 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கோடு போட்டதுக்கப்புறம் இதுக்கு மேலே தையலுக்கான அளவு அந்த 1/2 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது இந்த 3 கோட்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே 2 இன்ச்சு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இது வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த பட்டியை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இங்கே தையலுக்கான அளவாக விட்டுருந்தோம் இல்லைங்களா, இதை வந்து இது போல் மடித்து ஒரு we cut பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இதுக்கு கீழே இதே கலரில் லைனிங் இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு எந்த கலர் இருந்தாலும் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், மெயினான எல்லா பீஸும் கட் பண்ணியாச்சு. அடுத்து ஊக்குப்பட்டி, ஐப்பட்டி, கிராஸ் பீஸ் தான் கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டு, பேக்கு, யாக் பட்டி, ஸ்லீவ். மீதி உங்ககிட்ட இருக்குது இல்லைங்களா, அந்த துணியெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் கிராஸ் பீஸ் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ துணி வேணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க.
இந்த கிராஸ் பீஸுக்கு நீங்கள் இந்த அளவு எவ்வளோ விடணும்னா 1.25 இன்ச்சு விட்டுக்கோங்க. அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு கிராஸ் பீஸ் எவ்வளோ தேவையோ அவ்வளோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிராஸ் பீஸ் கட் பண்ணியாச்சு. அடுத்து ஊக்குப்பட்டி ஐப்பட்டி மட்டும் கட் பண்ணிக்கலாம். இது போல் மீதி இருக்கிற துணி எடுத்துக்கோங்க. ஊக்குப்பட்டிக்கு ஐப்பட்டிக்கு ரெண்டுத்துக்குமே 2 இன்ச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இருக்கிற பீஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. துணி தச்சு முடிக்கிற வரைக்கும் எதுக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். மெஷர்மெண்ட் வச்சு எப்படி கட் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் மெஷர்மெண்ட் எடுத்து ப்ளவுஸில் வச்சு கட் பண்ணணுன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணி கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.